வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கொஞ்சம் வித்தியாசமானது. டெஸ்லாவும் யோகியும். இப்போ நீங்க ரொம்ப ஆழமான ஆன்மீக உண்மைகளை தேடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லனா பழங்கால ஞானத்தை தேடுறீங்க, சரிதானே? அப்படி இருக்கும்போது உங்க முதல் யோசனை என்னவா இருக்கும்? ம்ம், ஒரு டெஸ்லா கார் எப்படி வேலை செய்யுதுன்னு செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு இருக்குமா? நிச்சயமா இருக்காது இல்லையா? ஆனா இன்னைக்கு நாம சரியா அதை தாங்க பண்ண போறோம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தனித்துவமான ஒப்புமையை தான் நாம ஆராய போறோம். சரி, அப்போ இந்த ஒரு வழக்கத்திற்கு மாறான யோசனை இது எங்கிருந்து வந்ததுன்னு முதல்ல பாத்திரலாம். இந்த யோசனை முதன் முதல்ல ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு முன்வைக்கப்பட்டது. அது ஒரு குரு பூர்ணிமா நாள், அதாவது ஆன்மீக குருக்களை கௌரவிக்கிற ஒரு நாள். அன்னிக்கு சுந்தர்ராஜன் வழக்கமான பூ பழம் மாதிரி வழிபாடுகள் இல்லாம ஒரு யோசனைய காணிக்கையா கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாரையும் சிந்திக்க வைக்கிற ஒரு யோசனை. அவரே சொல்றாரு, இது நீங்க ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கங்கள்ல கேக்குற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது. இது உங்களை ஒரு உழுக்கு உலுக்கி எழுப்பி விடுறதுக்காகவே சொல்லப்பட்டது. ஓகே, இப்போ இந்த ஒப்புமைய நல்லா புரிஞ்சுக்க முதல்ல நாம டெஸ்லா காரோட சில தொழில்நுட்ப அம்சங்களை பத்தி பார்க்கலாம். முதலாவது முழு தற்சார்பு ஓட்டுதல், அதாவது ஃபுல் செல்ஃப் டிரைவிங், சுருக்கமா எஃப்எஸ்டி. இது என்னன்னா, ஒரு கார் உங்க பர்சனல் சாஃப்ட்வேர் டிரைவர் மாதிரி வேலை செய்யும்னு கற்பனை பண்ணிக்கோங்க. நீங்க எங்க போகணும்னு சொன்னா போதும், அதுவே உங்களை பாதுகாப்பா அங்கே கூட்டிட்டு போயிடும். அடுத்தது லைஃப் டைம் சார்ஜிங். இத ஒரு ப்ரீபெய்ட் ஃபோன் பிளான் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஆனா இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டே கிடையாது. நீங்க ஒரு தடவை காரை வாங்கிட்டா போதும், அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க ஃப்ரீயா அன்லிமிட்டடா சார்ஜ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ டெஸ்லாவோட இந்த டெக்னாலஜி எல்லாம் பார்த்தாச்சு. இதை எப்படி ஒரு யோகியோட ஆன்மீக பயணத்தோட ஒப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதோ பாருங்க, இதுதான் இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கிற அந்த மைய உருவகம். இப்போ அந்த முழு ஒப்புமையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். முழுசா தானா ஓடுற ஒரு டெஸ்லா கார், பல ஜென்மங்களுக்கு தேவையான சார்ஜிங்குடன். கவனிச்சிங்களா, இங்கே பல ஆயுள்கள்னு பன்மையில சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. இது ஒரு தியான யோகியோட ஆன்மீக பயணத்துக்கு சமமானது. ஆமாங்க, இதுதான் அந்த முழு உவமையோட மையப்புள்ளி. அப்போ இந்த உவமைய கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். ஆன்மீக ரீதியா இந்த டெஸ்லா அம்சங்கள் எதை குறிக்குது? இந்த அட்டவணைய பாருங்க, ரொம்ப எளிமையா புரியும். லைஃப் டைம் சார்ஜிங், அது குருவோட அருளுக்கு சமம். முழு தற்சார்பு ஓட்டுதல், அதாவது எஃப்எஸ்டி, அதுதான் நம்மளோட இலக்கு, நம்ம சேர வேண்டிய இடம். கொஞ்சம் விளக்கமா சொல்றேன் கேளுங்க. லைஃப் டைம் சார்ஜிங், அதாவது குருவோட அருள், அது ஒரு முடிவே இல்லாத எனர்ஜி சோர்ஸ் மாதிரி. இது ஒருவேளை நாம முற்பிறவியில செஞ்ச நல்ல கர்மாவால கிடைச்சிருக்கலாம். அதே மாதிரி எஃப்எஸ்டி, அதாவது அந்த இலக்கு, அது குருவால ஒரு சாதகனோட மனசுல பதிய வைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
ஆனா இது ஒரு ஆரம்பம் மட்டும்தானா. இந்த ஒப்புமையோட முழு விவரங்களையும் வரப்போற பதிவுகள்ல இன்னும் ஆழமா விளக்க போறதா சொல்லிருக்காங்க. சோ இது ஒரு டீசர் மாதிரி தான்.
சரி, போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். டிராஃபிக்ல போயிட்டு இருக்கிற ஒரு மெஷின் எப்படி எல்லையில்லாத பிரபஞ்சத்துல கரைஞ்சு போற ஒரு மனத உண்மையா பிரதிபலிக்க முடியும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.